அன்பிற்சிறந்த நண்பர்களே, வன்னியகுல சத்திரியர்களின் முதல் ஆன்மீக மாநாடு சென்னை பல்லாவரத்தில் நடைபெற உள்ளது. வருகின்ற இருபத்தி ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாள் முழுக்க அரசியல் சார்பற்ற வன்னியகுல சத்திரியர்களின் ஆன்மீக மாநாடு பல்லாவரத்தில் அருள்முருகன் டவர்ஸில் நடைபெற உள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உள்ள சத்திரியர்கள் கலந்து கொள்ளக்கூடிய முதல் ஆன்மீக மாநாடு தான் இது. இந்த விழாவில் வன்னியகுல சத்திரிய குலத்தில் தோன்றிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் மற்றும் சித்தர்கள், சமூகத்தினுடைய பெரியவர்கள் கலந்து கொள்ளுகிற முதல் ஆன்மீக மாநாடு. அது மட்டுமல்ல, வன்னியகுல சத்திரிய குலத்தில் தோன்றிய தமிழகத்தில் உள்ள சேர, சோழ, பாண்டிய, பல்லவ, சாளுக்கிய வம்சத்தின் வழித்தோன்றர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஆன்மீக மாநாடு. இந்து மதத்தில் பதினெட்டு புராணங்கள். அந்த பதினெட்டு புராணங்களில் வன்னிய புராணம். ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜாவின் பிரம்மாண்டமான வர்ண ஓவியம், ஸ்ரீ சம்பு மகாரிஷியினுடைய அற்புதமான ஓவியம், சேலத்து கவிச்சிங்கம் ராஜரிஷி சு அர்த்தநாரீச வர்மா அவர்கள் எழுதிய நூல் வெளியீடு, அதாவது வன்னியர் அல்லது தமிழ்நாட்டு சத்திரியர் என்ற நூல் தமிழ், ஆங்கிலம், இந்தி மூன்று மொழிகளில் வெளியிடப்படுகிறது. விழாவிற்கு வருகை தருகின்ற அனைவருக்கும் ருத்ரவன்னியர் புகைப்படமும் ஸ்ரீ சம்பு மகாரிஷி புகைப்படமும் வழங்கப்படுகிறது. வன்னியகுல சத்திரியர்கள் அனைவரும் வருக. வன்னியர்களின் முதல் ஆன்மீக மாநாட்டில், சத்திரிய மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள். இருப்பதை காப்போம், இழந்ததை மீட்போம். ஜெய் சத்ரியா.
சத்ரியாஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.